வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஆற்றல் ஐஸ்வர்யம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் நூதனம் இறங்கிரண்டில் நுடங்கிய சனிசை கூறினும் மாதன ஞானம் வித்தை வருபரார்க்கரும் உள்ளோன் கோதரும் ரவிகாசி கூடிய ரெண்டில் நிற்கின் மேதருகிலேசன் பாரில் வெகு தனமுடையானாமே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ரெண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் பெரும் செல்வம் கொண்டவனாய், மெய்யறிவு வாக்கிய பெற்றவனாய், கல்வி உடையவனாய், ஆற்றல் மிக்கவனாய் இருப்பான். இது செய்யுளின் முற்பகுதி. பிற்பகுதி, ரெண்டாம் வீட்டில் சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் துக்கம் உடையவனாகவும் அதே சமயத்தில் பெரும் செல்வம் பெற்றவனாகவும் திகழ்வான். செய்யுள் பொருளை பார்த்துட்டோம். கிரகத்தன்மை. ரெண்டாம் வீட்டில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்திருந்தால், அதாவது இதுவும் ஒரு சிக்கல் தான். இருப்பினும் கூட விஷம் கூட ஒரு சில சமயத்தில் மருத்துவமாக மாறுது இல்லையா? அதே போல் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்வது சிக்கல் தான்னா கூட கண்டிப்பாக பெரும் செல்வத்தை பெறுவார். இது முதல்ல சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா விஷம் கூட மருத்துவமாக மாறுது அப்படிங்கும்போது நிறைய துன்பப்பட்டவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட நிறைய ஞானம் இருக்கும். ஏன்னா ஞானம் இருக்கிறவங்களாம் துன்பப்பட்டு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தான். அப்போ அந்த மாதிரிலாம் இங்கே சொல்கிறாங்க. இப்போ இதோட சேர்த்து செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கெட்டதை நிறுத்தி வச்சுட்டு நல்லதாகவே சொல்லியிருக்காங்க. இருப்பினும் முன் ஜென்மத்தில் இவன் செய்ததுடைய விளைவு தான். என்ன விளைவு? இவன் ஒரு செல்வந்தனாக இருந்திருப்பான். தனது அவங்கக்கிட்ட வேலை செய்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த கூலி சம்பளம் சேலரி அப்படின்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா நியாயமானதாக கொடுத்துருப்பான். நிறைய நாள் உழைத்திருந்தாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் நிலத்தை பிரித்து கொடுத்து அவங்க பேர்லேயே பட்டா போட்டு கிரையம் பண்ணி இதை வச்சுக்கிட்டு நல்லா பொழைச்சிக்கணும்னு சொல்லியிருப்பான். ஏன்னா சனி பகவான் உழைப்பு சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, செவ்வாய் நில சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த மாதிரி செய்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இதற்குண்டான நன்மையை பெற்று வாழ்கிறான். அப்போ இது மேலும் மேலும் கூடணும் அப்படின்னாக்கா ஆஞ்சநேயரையும் முருகனையும் கும்பிட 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 இதற்குண்டானது கிடைத்து கொண்டே இருக்கும். செயலின் பிற்பகுதி. ரெண்டாம் வீட்டில் சனி பகவானும் சூரிய பகவானும் இணைந்து அமர்ந்திருந்தால் துக்கமுடையவன், அதே சமயத்தில் பெரும் செல்வந்தனாகவும் இருப்பான். அப்போ முன்ஜென்மத்தில் வீட்டுடையவர்களை தந்தை முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா தந்தையை துணை கொண்டு தொழிலாளிகளுக்கு பெரும் தொந்தரவு கொடுத்துருப்பான். ஆனால் மனசு மாறிட்டான். பெரும் தொந்தரவு கொடுத்தது எத்தனை சதவீதமோ அதை விட நூறு சதவீதம் பிற்பகுதியில் நல்லதை செஞ்சுட்டு இவன் வாழ்க்கையை முடிச்சிருக்கான். அப்போ அந்த நல்லதுடைய பாதுகாப்பு இங்கே பிரதிபலிக்குது, ஆனால் கெட்ட சம்பந்தத்தோடு பிரதிபலிக்குது. அப்போ தினசரி சூரிய நமஸ்காரம், தினசரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் அங்கே கண்டிப்பாக இருப்பார், கும்பிட்டு வந்தாக்கா குலதெய்வத்தையும் கும்பிட்டாக்கா துர்க்கத்தை களைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும், செல்வங்கள் அதிகரிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். ஆக இதோட சேர்த்து குலதெய்வத்தையும் கும்பிடும்போது சிறப்புகளை நோக்கி பயணிக்க வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரியில் நாகரீகம் என்பது நீ உடுத்தும் ஆடையில் இல்லை, நீ நடந்து கொள்ளும் நடத்தையில் உள்ளது. சரியானது. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.